வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது எதிர்பார்த்து ஏமாந்த பிரேமலதா விஜயகாந்த் பெரும் விதத்தில் சென்று கொண்டிருக்கிறது இந்த ஒரு தகவல். அதாவது என்னவென்றால், தற்சமயம் வரைக்கும் மக்களவை தேர்தல் மிகவும் ஒரு பிரம்மாண்டமாக நடந்து முடிந்திருக்கும் இந்த ஒரு சூழலில் விருதுநகர் தொகுதியில், அதாவது 34வது தொகுதியாக திகழக்கூடிய விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் பெரும் விதத்தில் அங்கு போட்டியிட்டார். ஆனால் அவர் 4379 வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார் என்பதே குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், தற்சமயம் வரைக்கும் அங்கு பெரும் விதத்தில் மாணிக்கம் தாகூர் என்பவர் பெரும் விதத்தில் வெற்றியை பெற்றுவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. மேலும் அதே போல் போட்டியிட்ட மேலும் 4 தொகுதிகளிலும் அக்கட்சி தோல்வியடைந்துள்ளது என்பதும் தகவல்கள் ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தலைவரான பிறகு நடந்த முதல் தேர்தலே முற்று கோணலாகியுள்ளது என்பதும் அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு தேர்தலில் வெற்றியை பெற்று சட்டப்பேரவை தேர்தலில் பெரும் அளவில் நாம் போட்டியிடலாம், நமக்கான ஆதரவு வரும் என்ற ஒரு நோக்கில் பயணித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு தேர்தல் தோல்வியாக அமைந்திருக்கும் சூழலில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது தேமுதிக கட்சியில் என்ற ஒரு யோசனை பின்பம் உருவாகியிருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. இதனால் தேமுதிக கட்சியில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, மேலும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராக போகிறதா தேமுதிக கட்சி என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏனென்றால் தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் இது முடிவல்ல தொடக்கம் என்று ஒரு பக்கம் விஜய பிரபாகரன் அவர்கள் என்னதான் பார்த்திங்கன்னா அவருடைய பார்த்திங்கன்னா தோல்வியை மிகப்பெரிய அளவில் அடுத்த வெற்றிக்கான முதல் படி என்று சொல்லியிருந்தாலும் கூட அடுத்ததாக சட்டப்பேரவையில் அவர் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறுவார் என்று அவர்களுடைய கட்சியின் முக்கிய புள்ளிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.